வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடம் என்பது நமக்கு வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது நம் ராசி மற்றும் கிரகங்களின் அடிப்படையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை சொல்கிறது. இதனால நமக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எப்போது எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கடந்து செல்லும் சவால்களையும் கஷ்டங்களையும் சமாளிக்க ஜோதிடம் கண்டிப்பாகவே நமக்கு உதவும் சொல்லலாம். அது நமக்கு எளிமையாக யோசித்து சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒரு துணையாக கண்டிப்பாகவே நிற்கும் சொல்லலாம். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் கவலைகளை ஜோதிடத்தை வைத்து எளிமையாக கையாள நமக்கு முடியும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாகவே தரும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கு கண்டிப்பாகவே உதவும் சொல்லலாம். ஜோதிடத்தின் முக்கியமான நோக்கம்னு பார்க்கும்போது நம்முடைய உள்ளார்ந்த தன்மையை அறிந்து வாழ்க்கையை எளிதாகவும் அமைதியாகவும் மாற்றக்கூடியது தான் இந்த ஜோதிடம். வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா தனிமையான சிறப்புகளும் குணங்களும் அமைந்திருக்கும். ஒரு ராசிக்கு தனியான அதிபதிகள் இருக்கும். இந்த அதிபதிகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வழி நடத்தும் சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அதிபதியாக இருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 2 ராசிகளுக்கு அதிபதியாக வருவாங்க. இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபம். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தனித்துவமாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே பொறுமையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதில் நிச்சயமான வெற்றிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே போல் இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடினமான உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே தொடரக்கூடிய கதைகளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் சரி அதில் உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உடல் வலிமைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதிக உடல் வலியை தாங்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவங்க சொல்றத பார்த்தீங்கன்னா முழுமையாக கேட்காமல் ஆராய்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க.
வாகனம் ஓட்டுறதுல பார்த்தீங்கன்னா அதிகம் விருப்பம் கொண்ட நபர்களாகவும் இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவை மாத்திக்கொள்ளவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் வலிமையும் இருக்கும், அதே போல் புத்தி கூர்மையும் இருக்கிற காரணத்தினால அதிக வெற்றி வாய்ப்புகள் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே பெற முடியும்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளும் ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய நபர்களாகவும் இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். பேச்சில் மட்டும் காட்டாமல் செயல்படக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மனதில் தோன்றதை செயல் வடிவமாக கொண்டு வரக்கூடிய திறமை பெற்ற நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அன்பு பாசத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. தேவையற்ற வீண் செலவுகளை பார்த்தீங்கன்னா இவங்க கண்டிப்பாகவே குறைத்து கொள்வாங்க. பேச்சாற்றல் மிக்க நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும் சொல்லலாம். டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிந்தனைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு முடிவெடுத்து செயல்படும் போது மற்றவங்களோட தலையீடு முற்றிலும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள்னால வாழ்க்கையில யோகம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா இவங்க பிறந்த இடத்த விட்டு வெளியிடங்களை போய் தொழில் செய்யும் போது இவங்களுக்கு அதிக லாபங்கள் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தோல்வியை கண்டு தோல்ந்து விடாமல் முயற்சிங்கிறது இவங்க வாழ்க்கை முழுவதுமே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல சொந்த முயற்சினால அதிக வெற்றி வாய்ப்புகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் எப்பொழுதுமே இருக்கும் சொல்லிடலாம். அதே போல உணவு சார்ந்த விஷயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா பொறுமையின் சிகரம்னு கூட சொல்லிடலாம். குடும்ப நபர்களுக்காக பார்த்தீங்கன்னா அதிக தியாகம் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் உள்ள நபர்களாக இருந்தாலும் இவங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா அதிக நுட்பமான விஷயங்கள் ஒளிந்து இருக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு செயல்பாட்டை இவங்க எடுத்தாலும் சரி அதுல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு லாபம்ங்கிறது இருக்கும் கூட சொல்லிடலாம். மேக்கப் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும்னு சொல்லிடலாம். அதே போல ஃபேண்டசியான விஷயங்கள்லையும் இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும்.
தாயின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். புதிய விஷயங்களை தேடிக்கிட்டே இருந்துகிட்டு வருவாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா அதிகமாக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களோட அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. கோபம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். ரிஷபராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களோட தந்தைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல கருத்து மோதல்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல ரிஷபராசிக்காரங்களோட தந்தையினால பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு மனதளவிலேயோ பொருளாதார ரீதியாகவோ வாழ்க்கையில சின்ன கசப்புகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அம்மாவின் அன்புக்குரியவங்கன்னு சொல்லலாம். அம்மாவின் அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. ஆனா இந்த ரிஷபராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா அதிகாரம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கும் இவங்களோட அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஒத்து போகும்னு சொல்லிடலாம். அதே போல இவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டம் கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆன்மீகம் பயணங்கள் மேற்கொள்றத இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும்னு சொல்லிடலாம். அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் மேல அதிகம் விருப்பம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்காக நிறைய விஷயங்களை இவங்க வாழ்க்கையில செஞ்சு கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். நிறைய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த ரிஷபராசிக்காரங்க குடும்ப நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒற்றுமையாக போகக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்க்கும்போது இந்த உடன்பிறப்புகளாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுயஜாதக அடிப்படையில உடன்பிறப்புகள் கிட்ட சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மனதளவுலையாச்சு அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல அந்த நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக கோபங்கள் கண்டிப்பாகவே வரக்கூடும். அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இதனாலேயே இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய கசப்புகளை கண்டிப்பாகவே பார்க்க வேண்டும். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால சின்ன சின்ன கருத்து மோதல்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே இருக்கும்னு சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து போறது இவங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும்னு சொல்லலாம். இல்லைன்னா பெரிய அளவுக்கு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டாகும்.
அதே போல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கூர்மையான புத்தி கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். பொறுமையுடன் செயல்படக்கூடிய நபர்களாக இவங்க குழந்தைகள் இருக்கும் சொல்லலாம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடிய நபர்களாகவும் அவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இந்த ரிஷபராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுய மரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விஷயமும் கண்டிப்பாகவே செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க அவங்களோட குழந்தைகளுக்காக எல்லா விஷயத்தையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க கிட்ட உங்களுக்கு அதிக அட்டாச்மெண்ட்டுங்கிறது என்றைக்குமே இருந்துகிட்டு வரும். அதே போல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள்னால உங்களோட பொருளாதாரம் உயரக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டம் குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது 2 பேர் இருந்தாலும் சரி, என்னைய முழுமையாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய நபர்களாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா உறவுங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே போல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் அமைப்பை விட சுயமாக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பொறுமையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கடினமான உழைப்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். பிடிவாதம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா இவங்களோட உழைப்பு தான் இவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல் இவங்களோட வாழ்க்கை துணை கிட்ட எந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வராங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். நன்றி. இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் உங்களுக்கு வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் பாகம் 2 அப்படி இல்லைன்னா பார்ட் 2ன்னு நீங்கள் டைப் செய்யுங்க.
விரைவில் பாகம் 2 நான் போடுறேன். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.